ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியின் பொழுது இந்திய அணி Virat Kohli 19 வயதான ஆஸ்திரேலியா வீரரை மோதிய விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரத்துல விராட் Kohli க்கு தடை விதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ICC அவருக்கு போட்டி ஊதியத்திலிருந்து 20% அபராதம் விதித்திருக்கிறது. இதனால Virat Kohli தப்பித்துமே இருக்காரு. இந்த நிலையில Virat Kohli செய்தது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு இந்திய அணியுடைய முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், தேவையில்லாத ஒரு விஷயத்தை விராட் பண்ணியிருக்காரு, இப்படி நடந்திருக்க வேண்டியதே இல்லை, இது போன்ற சம்பவங்களை பார்க்க யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனா Virat Kohli ஏன் இவ்வாறு செய்தேன் அப்படின்ற ஒரு விளக்கத்தை அவர் வச்சிருப்பாரு. ஆனா இது போன்ற விஷயங்களை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. சோ இந்த நிலையில விராட் Kohli க்கு வெறும் அபராதம் மட்டும் போதாது அப்படின்னு ஆஸ்திரேலியா ஊடகம் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து ஆஸ்திரேலிய பத்திரிகையாளர் பீட்டர் லாலார் பேசுகையில, Virat Kohli செய்தது மிகவும் மோசமான செயல், அவர் செய்த விஷயத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனையில சிக்கிருக்க வேண்டும், ஆனால் தற்போது அவர் நைஸாக எஸ்கேப் ஆகியிருக்கார் அப்படின்னு பலருமே Virat Kohli அவர்களுக்கு எதிர்ப்பாக அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள்ல பதிவு பண்ணிட்டுமே இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.